எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரத்துல ஒரு தரிசனமாக அது காட்டப்பட்டிருக்கிறது. அது இனிமே நடக்க போகிற ஒரு நிகழ்ச்சியை கர்த்தர் முன்னறிவிப்பு செய்து ஒரு உவமை மாதிரி காண்பித்த ஒரு தரிசனம். எசேக்கியேல் என்ற தேவ மனிதன் ஜெபத்திலே காத்திருந்த போது கர்த்தருடைய கை அவருடைய தலையில வந்து அமர்ந்தது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம். இந்த சம்பவம் நடக்க வேண்டி இருக்கு, இன்னும் நடக்கல. என்ன நடக்கும்? கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கிலே நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அப்ப மனிதர்களுக்கு உயிரடைவதற்கே வாய்ப்பில்லை என்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை, ஒரு எண்ணத்தை கொடுக்கிற மாதிரி இருந்தது அந்த எலும்புகள். அப்ப அவர் அங்க கேட்கிறாரு, இந்த எலும்புகள் உயிரடைய வாய்ப்பு இருக்கா, உயிரடைய முடியுமா அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார். அதற்கு நான் எசேக்கியேலாக நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் சொல்றாரு, இப்போ தீர்க்க தரிசனம் உரைத்து அதை பார்த்து சொல்லு. தீர்க்க தரிசனம் என்றால் என்னன்னு தெரியும். கர்த்தர் சொல்ல விரும்புகிற வார்த்தையை மனிதர்கள் வழியாக சொல்ல வைப்பதற்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். அது கர்த்தருடைய வார்த்தை. ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வருகிறது என்பதற்காக அது ஒரு மனிதனுடைய வார்த்தை அல்ல, அதை பேசுவது கர்த்தர். அப்ப கர்த்தர் என்ன செய்யறாங்க, இது சிம்பிளா எப்படி புரிஞ்சுக்கிறார்னா, கர்த்தர் முதலாவது தன்னுடைய வார்த்தையை அனுப்புகிறார். அந்த வார்த்தையை அனுப்பும்போது என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லுகிறார். உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை அந்த தோலினால் மூடி உங்கள் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல்கின்றார். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையிலே ஒரு இரைச்சல் உண்டாச்சு. இதெல்லாம் அவர் தரிசனத்துல பார்க்கிறார். ஆவியில எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த தரிசனத்தை பார்க்கிறார். எலும்பு பள்ளத்தாக்குல நான் சொல்லுகிற வார்த்தையை சொல்லுன்னு சொல்லும்போது ஒரு பெரிய இரைச்சல் உண்டானது. அப்போ நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று, ஒரு அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது.
இப்ப அந்த எலும்பு செதறி தனித்தனியா இருக்குது. எந்த எலும்பு யாருடைய எலும்புன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த வார்த்தை, அதான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை உருவாக்கும் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை இணைக்கும் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை காணாமல் போனவைகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தது. இப்ப இந்த எலும்புகள் என்ன ஆகுதுன்னு கேட்டா, தன் தன் எலும்போடே வந்து அது சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையிலே இதோ அவைகளின் மேலே நரம்பும். பாருங்க, வெறும் எலும்பு மாத்திரம் இல்ல, அதை கர்த்தர் சீர்படுத்துகிறார். நான் ஏற்கனவே சொன்னேனே, முதல்ல அவைகளை ஒருங்கிணைப்பார், அடுத்து சீர்படுத்துவார். வெறும் எலும்பு கூட எந்திரிச்சா என்ன செய்ய போகுது? அதனால அவைகளின் மேலே நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளிலே ஆவி இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படி இவர்கள் மேல் ஊது என்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஆள் மாதிரி நிற்கிறாங்க, எந்திரிச்சிட்டாங்க, எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க, பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல எலும்பு சேர்ந்தது, அதற்கு மேல சதையும் மாம்சமும் நரம்பும் கொண்டு வரப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது முறை கர்த்தர் தம்முடைய வார்த்தை அனுப்பினார், அவர்களுக்குள்ளே ஜீவன் வந்தது, அவைகள் எல்லாம் ஒன்றா வந்தது. இது ஒரு பெரிய தரிசனம். இதுக்கு என்ன அர்த்தம் நமக்கு தெரியாது. உண்மையிலே எலும்பு அங்கே இருந்ததா? அந்த எலும்புகளைத்தான் அவர் பார்த்தாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நீ தரிசனத்துல பார்க்கிற இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே. யாரு? இந்த கோத்திரம் காணாம போச்சு இல்ல. இஸ்ரவேல் வம்சம் என்றால் அதுல 10 கோத்திரம் இருந்ததே, அந்த 10 கோத்திரம் காணப்படாமல் போன கோத்திரம் இவைகள் தான் அந்த எலும்புகள் நீ பார்த்தவைகள். அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. அப்ப எலும்பா கிடந்ததுன்னா அதுக்கு ஐடென்டிட்டி கிடையாது, நமக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எலும்பை பார்த்து இவர் யாரு சொல்ல முடியாது நமக்கு. கை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம், இடுப்பெலும்பு ஒரு பக்கம், நெஞ்செலும்பு ஒரு பக்கம், இதெல்லாம் கிடக்கும் போது அது யாருடைய எலும்புன்னு யாருக்கு தெரியும்? இன்னைக்கு அதே சூழ்நிலை தான் அந்த இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. யார் என்று அவர்களுக்கே தெரியாது, இது எங்க இருக்கிறது தெரியாது. அப்ப கர்த்தர் இப்ப சீக்கிரம் தம்முடைய ஒரு வார்த்தை அனுப்புவார். அந்த வார்த்தை உலகமெங்கும் தன்னுடைய அடையாளத்தை இழந்து போய் தாங்கள் யாரென்றே தெரியாமல் இருக்கிற 12 கோத்திர அல்லது 10 கோத்திரத்தை சேர்ந்த அந்த இஸ்ரவேல் புத்திரர் உணர்வடைந்து தேவனுடைய ஆவினால கூட்டி சேர்க்கப்பட போகிறார்கள் என்பதை கர்த்தர் நமக்கு முன்னறிவித்திருக்கிறார். அது நடந்துருச்சான்னு கேட்டா நடக்கல. ஏன்னா இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட காலத்துல அவர்கள் சிதறி போய்விட்டார்கள், காணாமல் போயிட்டாங்க.
இவர்கள் மறுபடியும் கூடிக்கொண்டு வருவது நடக்கும் அப்படின்னு கர்த்தர் பேசினார். சரித்திரத்துல நீங்க அதுக்கு பிறகு வந்த காலங்கள்ல பார்த்தா இந்த 10 கோத்திரம் இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. வசனத்துல கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்று இருக்கிறது. அப்ப இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலைன்னா இனிமே அவர்கள் கண்டுபிடிக்கப்படணும், கண்டுபிடிக்கப்பட்டு சேர்க்கணும். ஏன்னா வானமும் பூமியும் ஒளியும், கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை ஒழியாது. அப்ப இப்படி ஒரு பிளான் வச்சிருக்கிறாரே. மறுபடியும் அந்த 10 கோத்திரம் பிளஸ் இந்த 2 கோத்திரம், இந்த 12 கோத்திரத்தை ஒன்றாக நான் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. நீங்க பாம்பு போட்டா எப்படி அழியும்? நீங்க விமானங்களை கொண்டு வந்து அந்த நாட்டை அழித்து விடுவோம் என்று சொன்னால் எப்படி நடக்கும்? கர்த்தருடைய வார்த்தையோட நம்ம வந்து நிற்க முடியுமா? கர்த்தர் இங்கே இருக்கிற யூதர்களை மாத்திரமல்ல, காணாமல் போன இஸ்ரவேலர்களையும் கர்த்தர் மறுபடியும் கூட்டி சேர்ப்பதற்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அப்ப அதை தான் அவர் சொல்றாரு, எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு கொண்டு வரவும் பண்ணுவேன். அப்ப அவங்க வரணுமே, இப்ப இது வரைக்கும் வரலையே. 1948 யூதர்கள் தானே வந்திருக்கிறாங்க, மற்ற கோத்திரத்தார் வரலையே. அவங்க எங்க இருக்காங்க அவங்களுக்கே தெரியலையே. ஆனா அவங்க கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே, அது நடக்கணுமே. அப்ப இந்த திட்டம் கண்டிப்பாக சீக்கிரம் நடக்கணும். அது வரைக்கும் இந்த இனம் ஒளிந்து போகாது. யாரும் ஒழிப்பதற்கு முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. இதெல்லாம் தாண்டி கொண்டு கர்த்தருடைய வருகையும் வந்து விடாது. இது நடக்காம எப்படி கர்த்தருடைய வருகை வரும்? சிலர் சொல்றாங்க கர்த்தர் வந்து நின்னுட்டாரு அந்த மலையில, இந்த யுத்தம் தான் கடைசி யுத்தம், இதோட வந்து முடிந்து விட முடியாது. அப்ப இதெல்லாம் நடக்க வேண்டிய இவ்வளவு விஷயம் இருக்கே, எப்ப நடக்கும் இது? நான் என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்ப இது ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. காணாமல் போன இஸ்ரவேலர்கள் முதல்ல கண்டே பிடிக்கப்படல. அவர்களை கர்த்தருடைய வார்த்தை கூட்டி சேர்க்கும், அவர்களை கர்த்தருடைய ஆவி நிரப்பும், அவங்க மறுபடியும் உணர்வடைந்து இந்த தேசத்துக்கு கொண்டு வரப்படுவார்கள். இந்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பெண்டிங்ல இருக்கு, நடக்கணும். அதுக்கு முன்னால் இதெல்லாம் நடக்காது. ஏன் சொல்றேன்னா, பல செய்திகளை கேட்டு நீங்க குழம்பிடக்கூடாது. என்ன நடக்கும் என்பதை நம்ம தெளிவா தெரியும்.